போ மக்களே, எங்க ஊர் மாப்படுகை மணலூர் ரோடு பாருங்க. இதெல்லாம் சின்ன வயசுல நடாத வயலே கிடையாது. ரோடை பாத்தீங்களா, அழகா இருக்கா? கொஞ்சம் ரோட்டை பார்த்து ஓட்டுறா.
அதில் பார்த்தாலும் ரோடு தான், இதில் பார்த்தாலும் ரோடு.
இந்த போர் செட்ல தான் வந்து தூங்கிட்டே இருப்போம். சாப்பாடு எடுத்துட்டு வந்து போட்டி போட்டுட்டு சாப்பிடுவோம். அதுக்கு நேர் தான் நம்ம வீடு இருக்கு. இங்க வந்து ஒரு டைம் அவரைக்காய் திருடி மாட்டிக்கிட்டேன் மக்களே. ஒரு டைம் ஒண்ணு கூட்டம் சொல்லி எல்லாம் எடுத்துட்டு போன ஞாபகம் இருக்கா? தேங்காய் இதெல்லாம் சொல்லுவாங்க, சொக்கம்பிள்ளை, சோடாக்காரு, சின்னக்காரடு வயல், அதெல்லாம் வெள்ளலி வயல். ரோடு அழகா இருக்கும். இது வயல்வெளி ரோடு மக்களே, வயல்வெளி ரோடு பாத்தீங்களா? இது வந்து நாடார் வயல்னு சொல்லுவாங்க. MCP கடை மாப்பிடியில வச்சிருக்காங்கல்ல, அவங்க வயல். அது பாருங்க.
இங்க பாரு.
போ போ, வைக்காத. ஊரு பட்டா போச்சுன்னா போயிடுச்சு. வா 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 வாப்பா வாப்பா வாப்பா.
சரி வாப்பா வாப்பா வாப்பா.
இதெல்லாம் வயலா இருந்தது மக்களே. தட்டுக்காரர் வயல்னு சொல்லுவாங்க இத. பயிர் பறிக்க வந்தது கடைசியா இங்க எப்போ ஒரு 17-16 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வயல்ல வந்து களை எடுத்தது இல்லை. கடைசியா நட்ட இந்த வயல்ல வந்து இங்க வந்ததெல்லாம் மறக்க முடியாது வயலெல்லாம். யாரும்
இல்லையா இல்லையா?
இங்கெல்லாம் நெல் பொறுக்க வருவேன், பயிர் பறிக்க, உளுந்து பறிக்க, நடுவு நட. முன்னாடிலாம் மாப்பிடி ஸ்கூல்ல, கொரோனா ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, மாப்பிடி ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, இப்படியே தான் நடந்து போவோம் நாங்க வீட்டுக்கு. அங்க இருக்கு வீடு, இப்படியே தான் நடந்து போவோம். இங்க ஒரு மண்டபம், அங்கதான் எங்களுக்கு காது குத்தி வச்சாங்க சின்ன வயசுல. அதெல்லாம் மறக்கவே முடியாது. எங்க கல்யாணம் பண்ணி நாகர்கோவில் போயிட்டேன். இதெல்லாம் மிஸ் பண்ற மக்களே, மிஸ் பண்றேன். ஆனா முன்ன மாதிரியும் கிராமத்து மக்கள் கிடையாது. கொஞ்சம் வசதி முன்னை விட வசதி வந்துருச்சா இப்பெல்லாம். அதனால மதிக்க மாட்றாங்க, கொஞ்சம் பெரும்போக்கா இருக்காங்க. எங்க ஊர் அழகா இருக்கான்னு பாருங்க மக்களே. மறக்க முடியாது மக்களே, இதெல்லாம் மறக்கவே முடியாது. எங்க ஊர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
உடனே எவன் கூட வண்டியில போற, எவனை வச்சிருக்கேன்லாம் வேற கேட்பீங்க. என் தம்பியை கூட்டிட்டு போறேன். இந்த மண்டையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். மண்டையை பாருங்க, பணங்கா மண்டையை. ஏன்னா அந்த இப்போ உள்ள பயலுவெல்லாம் புள்ளிங்கவான், புள்ளிங்க மாதிரி கட்டிங் போட்டிருக்கானுங்க.
இதான்
மக்களே பாருங்க, இதுதான் எங்க வயல்வெளி ரோடு. இதுதான் இங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு.